அவாஎன்ப எல்லா உயிர்க்கு எஞ்ஞான்றும் தவாஅப் பிறப்பீனும் வித்து. எல்லா உயிர்களுக்கும் எந்த காலத்திலும் பிறவி எனும் துன்பத்தை தருகின்றதான வித்து அவா என்பதுதான் என்று கூறுவர். வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும். ஒருவன் ஒன்றை விரும்ப வேண்டுமானால் பிறவாமை என்பதனையே விரும்ப வேண்டும். அந்த நிலை அவா அற்ற நிலையை விரும்பினால் உண்டாகும். வேண்டாமை அன்ன விழுச்செல்வம் ஈண்டில்லை யாண்டும் அஃதொப்பது இல். அவா அற்ற தன்மை போன்ற சிறந்த செல்வம் இந்த உலகில் இல்லை. எவ்விடத்தும் அதற்கு இணையானதான செல்வம் ஒன்றுமே இல்லை. தூய்மை என்பது அவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும். அவா இல்லாத நிலையே தூய்மையான நிலை. வாய்மையையே விரும்பி நடந்தால் அந்த நிலை தானாகவே நம்மை வந்து அடையும். அற்றவர் என்பார் அவா அற்றார் மற்றையார் அற்றாக அற்றது இலர். பற்றற்றவர் என்று கூறப்படுவோர் அவா அற்றவரே. அவா அறாத மற்றையவர் எல்லாருமே அவ்வளவாக பற்று அற்றவர் அல்லர். அஞ்சுவதோறும் அறனே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா. ஒருவனை அவன் தளர்ச்சி கண்டு வஞ்சிப்பது அவா ஆகும். அதனால் அவாவிற்கு பயந்து ஒதுங்கி வாழ்வதே மேன்மையான அறநெறியாகும். அவாவினை ஆற்ற அறுப்பின் தவாவினை தான் வேண்டுமாற்றான் வரும். ஆசையை ஒருவன் முழுதும் அறுத்துவிட்டால் அவன் கெடாமல் வாழ்வதற்குரிய நல்ல செயல்கள் அவன் விரும்பியபடியே வந்து வாய்க்கும்.
அவா இல்லார்க் கில்லாகுந் துன்பம் அஃதுண்டேல் தவா அது மேன்மேல் வரும். ஆசை அற்றவனுக்கு துன்பம் இல்லை ஆகும். ஆசை இருந்தால் எல்லா துன்பங்களும் ஒழியாமல் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கும். இன்பம் இடையறா தீண்டும் அவாவென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். அவா எனப்படுகின்ற மிகக் கொடிய துன்பமானது கெடுமானால் வாழ்வில் துன்பம் இடையறாமல் வந்து வாய்த்து கொண்டே இருக்கும். ஆறா இயற்கை அவாந் நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும். ஒருபோதும் நிரம்பாத தன்மையுடைய அவாவினை ஒழித்தால் ஒழிந்த அந்நிலையே பெரிதான இன்ப வாழ்க்கை தானாகவே வந்துவிடும்.